இந்த மேடை, இந்த இடத்தில் நாங்கள் நாற்பது ஆண்டு காலம் நாங்களும் பேசுகிறோம், மற்றவர்கள் பேசுவதையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா உலக வரலாற்றில் மனிதகுலத்தில் கருப்பன் வெள்ளையன் அடிமையாக இருந்திருக்கிறான். இந்தியாவிலே மட்டும்தான் ஒரே நிறத்தில் யாரென்றே தெரியாது. சாதியை கேட்டால் படிக்கட்டுகள். படிக்கட்டென்றால் சாதாரண படிக்கட்டல்ல. நூறாண்டுகளாகிறது சுயமரியாதை இயக்கம் தொடங்கி அதற்கு எதிரான போராட்டம் நடந்து இன்றளவும் கிராமத்தில், நான் கிராமத்தில் இருக்கிறேன், சென்னிமலையில் இருக்கின்றேன், வெளிப்படையாக இந்த மேடையிலே பிரகடனப்படுத்தி சொல்லுகிறேன், தீண்டாமை இன்றும் கிராமத்தில் மட்டுமல்ல சென்னிமலையிலும் நிலவுகிறது, சென்னையிலும் நிலவுகிறது. இந்த தீண்டாமைக்கு எதிராக திராவிடர் விடுதலை கழகம் சமரசமின்றி போராடி வருவதுதான் எங்களை போன்றவர்களுக்கு மன நிறைவை தருகிறது. தோழர்களே, நாளை காங்கேயத்திலே பெரியார் பிறந்த நாள் கூட்டம், கீழடி தமிழர்களின் தாய்மடி, சனாதனத்திற்கு இது பேரிடி என்ற தலைப்பில் சுமார் ரெண்டாயிரம் பேர் கலந்து கொள்ளுகிற பேரணியும் பொதுக்கூட்டமும் நடக்க இருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதி இதே சென்னிமலையில் நடக்கிறது. அங்கே இன்று வராத மில்டன் அங்கு வந்து பேசுவார். இந்திரகுமார் அவர்கள் நாளை காங்கேயத்திலே சிறப்புரை ஆற்றுகிறார். இன்றைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், நக்சல்பாரி இயக்கங்கள் அனைவரும் பெரியாரை உயர்த்தி பிடிக்கிற மாண்பு, அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கிற மாண்பு தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்திருக்கிறது என்று சொன்னால், பார்ப்பனியம் என்கிற கொடுநச்சை கம்யூனிஸ்ட் இயக்கம் புரிந்து கொள்ளாததன் விளைவுதான் இன்றைக்கு இந்திய சமூகம் இவ்வளவு இழிநிலைக்கு ஆளாகி இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு நாம் எல்லாம் பார்த்தோம், மோடியும் பார்த்தார், நிர்மலா சீதாராமனும் பார்த்தார். நேபாளத்திலே மாபெரும் கொந்தளிப்பான இளைஞர்கள் அந்த நாட்டின் நிதியமைச்சரை ஆடையை உருவிவிட்டு ஆத்திலே தூக்கி வீசி இருக்கின்றார்கள். ஒரு பொலிதான் குறுக்கு இருக்குது. நான் இங்க வர வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்த கான்ஸ்டிடியூஷன் இருக்க வேண்டும், அரசியலமைப்பு சட்டம் இருக்க வேண்டும் என்று நாங்கள் போராடுகிறோம். நேபாளத்திலே மீண்டும் மன்னராட்சி வேண்டும், மீண்டும் இந்து ராஷ்டிரம் வேண்டும் என்று போராடுகிற சக்திகள் அந்த போராட்டத்தை பயன்படுத்துகிறாள் என்று இடதுசாரி இயக்கங்கள் இங்கே எழுதி கொண்டிருக்கிறார்கள். அது உண்மைதான். ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களை தொடர்ந்து ஒடுக்கியதன் விளைவு ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் எல்லாம் உதயப்பராகிவிட்டால் சென்னிமலை ஒன்றிய குழுவினுடைய மேனாள் தலைவர் காயத்ரி இளங்கோ அவர்களையும் குமாரவலசு மேனாள் ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோ அவர்களையும் வரவேற்கின்றோம். ஓடப்பர் உதயப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆயிடுவார் என்றான் பாவ பாவேந்தர் பாரதிதாசன். ஒரு நாட்டின் முன்னால் பிரதமர் வீடு எரிக்கப்பட்டது. நாம் வருந்துகிறோம், அவருடைய மனைவியும் உள்ளே இறந்து போய்விட்டார். ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவராக இருந்த சர்மா ஒளி தான் அந்த நாட்டின் பிரதமராக இருந்தார். அவரை இராணுவம் சென்று கைத்தை கட்டி வெளியே கொண்டு வந்திருக்கிறது. எனவே நாங்கள் சொல்லுவது, நேற்றைக்கு ஒரு விவாதம் நடந்து முடிந்திருக்கிறது உச்ச நீதிமன்றத்தில். மாநில அரசுகளுக்கான உரிமை கூடாது என்று சொல்லுகிறார் துஷார் மேத்தா என்று சொல்லுகிற இந்திய அரசினுடைய வழக்கறிஞர். மாநிலங்களுக்கு உரிமை இருக்குமேயானால் தமிழ்நாடு தனிநாடாக பிரிந்து விடுவோம் என்று சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டு விடுவார்கள் என்று நேற்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே கவாய் அவர்கள் தலைமையிலே இருக்கிற அமர்விலே பேசுகிறார். அன்பானவர்களே, மனுவாத சட்டத்தை இந்த நாடு இருக்கிற சாதி அமைப்பு, இருக்கிற புராதன கட்டமைப்பு அப்படியே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற ஆர் எஸ் எஸ் சங் பரிவாரின் அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக அம்பேத்கர் தலைமையில் உருவாக்கப்பட்ட குடியாட்சிக்கான அரசியலமைப்பு சட்டத்தை நொறுக்குகிற வேலை நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் இருக்கிற கவலை, இதை பாதுகாத்தாக வேண்டும். தமிழகம் அதற்கு முன்கை எடுத்து நிற்கிறது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவில் இருக்கிற தலைவர்களை எல்லாம் அழைத்து மாநிலங்களின் உரிமைக்கான கூட்டத்தை நடத்தி இந்தியா முழுவதும் அது நடக்க வேண்டும், அதற்கான அறிஞர் குழுவை அமைத்திருக்கிறார் என்றால் அவரே சொல்லுகிறார், என்னை வழி நடத்துவது பெரியார் என்கிறார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே இந்த மாதம் ஐந்தாம் தேதி நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஈரோட்டில் பிறந்த முதுகலை பட்டமல்ல, பனிரெண்டாம் வகுப்பு கூட படிக்காத பெரியாரின் படத்தை உலகத்தினுடைய மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் திறந்து வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த மேடையில் நான் ஒரு கருத்தை அழுத்தமாக சொல்லி விடைபெறுகிறேன். கவின் படுகொலை நெல்லையிலே நடைபெற்றது.
கொல்லப்பட்டவர் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர், கொன்றவர் மிக பிற்படுத்தப்பட்ட சமூகமான மறவர் சமூகத்தை சார்ந்தவர். கொலைக்கான காரணம் படித்தவர் கவின், நிலபுலம் உள்ளவர், தாய் ஆசிரியை, கம்யூனிஸ்ட் குடும்பம், ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற ஊரிலே தகுதி பெற்ற அந்தஸ்து பெற்ற குடும்பம். இந்த பக்கம் காவல் அதிகாரி, அவருடைய மகள் மருத்துவர், இருவரும் மிகவும் விரும்பி திருமணம் செய்ய இருக்கின்றார்கள், விரும்புகிறார்கள். அந்த கவினை அழைத்து சென்று இருபத்தி இரண்டு வயது இளைஞன் பட்ட பகலில் அந்த இடத்தை நாங்கள் போய் பார்த்தோம். ரத்தம் சிந்தி அதெல்லாம் அப்படியே இருந்தது. நானும் தோழர் வடிவேல் ராவன் அவர்கள் ராமன் அவர்களும் அங்கு சென்று பார்த்துவிட்டு அந்த வீட்டுக்கு சென்றோம். சாதாரணமல்ல, அன்றாடம் இந்த கொலைகள் நடக்கிறது. ஏழாம் தேதி சீர் விருது வழங்கிலே ஒரு ஆவணப்படத்தை காட்டினார்கள். காதலிக்கின்றவர்கள் காவலாண்டியூருக்கு செல்லுவார்கள் என்று அந்த படத்திலே மிக அழகாக பதிவு செய்தார்கள். வாயிலே பேசுவதல்ல, கொளத்தூர் மணி அவர்கள் ஒரு ஒப்பீட்டளவிலே நிலம் சார்ந்த குடும்பத்தை சார்ந்தவர், படிப்பு அறிவு பெற்றவர், அந்த பகுதியில் வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர். ஆனால் அவைகளை எல்லாம் களைந்துவிட்டு ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக உள்ளூரிலே களத்திலே நின்று போராடுகிறார் என்று அங்கே பதிவு செய்தார்கள். அது உண்மை. நேரடியாக இங்கே காவலாண்டியூர் ஈஸ்வரன் சாதாரண இரண்டு உழைப்பாளி தறியோட்டுகிற தொழிலாளர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். ஒருவர் பட்டியல் சமூகம், இன்னொருவர் மிக பிற்படுத்தப்பட்ட வன்னியர் சமூகம். ஊடு பூந்து அடிக்கிறான், அடித்து நொறுக்குகிறான். அந்த காட்சிகளை எல்லாம் நாம் நேரிலே பார்த்தோம். ஏஐ தொழில்நுட்பம் வந்துவிட்டது. இந்த நாட்டிலே நாம் பெரியாருடைய போராட்டம், சுயமரியாதை இயக்கம் நூறாண்டுகள் வளர்ந்ததன் விளைவு, கிராமப்புறத்திலே இருக்கிற பெண்கள் எல்லாம் அமெரிக்காவிலே, ஐரோப்பாவிலே, ஆஸ்திரேலியாவிலே வேலைக்கு இருக்கிறார்கள். வீடியோவிலே பேசுகிறோம், பெருமைப்படுகிறோம். நல்ல உடை போட்டு விட்டதாக நிமிர்ந்து சொல்லுகிறோம், துண்டு போட்டு விட்டோம், சுடிதார் கம்மீஸ் போட்டு விட்டோம், எல்லாம் நல்லதுதான். மனிதனாகி இருக்கிறோமா?
அமெரிக்காவிலே சென்று சாதிய சங்கத்தை நிறுவிக் கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவிலே போய் இங்கு இருக்கிற சாதியெல்லாம் அங்கேயும் சங்கம் வச்சுக்கிட்டு அங்கேயும் சாதி சங்க கூட்டம் நடத்துகிறான் என்றால் இந்த மண்டை எப்படிப்பட்ட மண்டையாக இருக்கிறது என்றால் சனாதனம், மனு தர்மம், மகாபாரதம், ராமாயணம் இவர்களா இவைகளால் ஊறிப்போன இந்த சமூகத்தை தட்டி எழுப்பி பெரியார் என்கிற மாபெரும் மனிதன் சமூக விடுதலைக்கான போராட்டத்தை சென்னிமலை வழியாக போகிற போதும் வருகிற போதும் கூட்டம் நடத்தியதை குடியரசை பார்த்தால் தெரியும். இந்த சாலையிலே தான் அவர் பயணித்திருக்கிறார், இங்கேதான் அவர் பேசியிருக்கிறார். அவைகளையெல்லாம் இவர்கள் ஆவணப்படுத்தி இருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த நூற்றாண்டு விழா என்பது நாம் நம்மை மீண்டும் திரும்பி பார்த்து மீண்டும் மனு சக்திகள், சாதிய சனாதன சக்திகள் இந்த மண்ணை கைப்பற்ற வருகிறார்கள். எல்லா அரசியல் தலைவர் கையிலும் முழங்கை வரைக்கும் கயிறு இருக்குது. கையை ஒடிச்சிட்டுதா எது கட்டி இருக்கிறேன்னு தெரியல. மந்திரிகளும் கட்டி இருக்கிறாங்க. மந்திரிகளுக்கு மந்திரியா இருக்கிறதுக்கு ஓட்டு போட்டோமே அது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. கயிறு தான் மந்திரியா வச்சிருக்குதுன்னு மந்திரிகள் நினைக்கிறார்கள். இப்பவெல்லாம் கால்கோள் விழா போய் பூமி பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. வெக்கக்கேடு. ஒரு ஐயர் வந்து உட்கார்ந்துக்கிறாரு. மக்கள் வரி பணத்திலே கட்டுகிற கட்டடத்தில், எல்லா மதம் சாதி இருக்கிற இடத்தில் ஒரு ஐயர் பூசை செய்துதான் அரசாங்கத்தினுடைய கட்டடம் கட்டுகிறது என்று சொன்னால் இந்த அரசாங்கம் சனாதன அரசாங்கமாக இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வியை நான் நூற்றாண்டு விழா மேடையில் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களை பெரியாரின் வாரிசாக பார்க்கிறோம், அருள் கூர்ந்து கேட்டுக்கொள்ளுகிறோம். நூற்றாண்டு விழாவின் என்னுடைய கோரிக்கை, பூமி பூஜை என்று நடப்பது மாபெரும் சனாதன வேலை. அது மக்கள் வரிப்பணம். அண்ணா காலத்தில், கலைஞர் காலத்தில் கால்கோள் விழாதான் நடந்தது. எப்படி மாறியது? இது மாற்றப்பட வேண்டும். எனவே மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன பெரியாரின் அந்த முழக்கம் தலைமுறை தலைமுறைக்கு முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதுதான் நூற்றாண்டு விழா செய்தி. வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்று விடைபெறுகிறேன். வணக்கம்.